ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம fish Wire fish பண்ணலாம். அதுக்கு கண்ணுக்கு பொட்டு வச்சுருக்கேன், இந்த ஸ்டாப்லர் பின்னு வச்சுருக்கேன். இது வந்து ஒன்று ஒன்று ஒரு அடி. இதை எடுத்து சாதா நாட்டு தான், நம்ம எப்பயும் போடுற மாதிரி கூடைக்கு போடுற மாதிரி சாதா நாட்டு போட்டுக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் ஒரு போல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இப்படி திருப்பிட்டு நம்ம வந்து
மம்மியோட இரேசரை பாத்திருக்கியா? சர்ஃப் எக்ஸெல் கரைகளின் இரேசர்.
நம்ம இதுக்குள்ளே விட்டுக்கணும்.
கவர்மெண்ட் புதுசாக போட்டுருப்பான். கதையை 7 நாள் கதையாக்கும், 3 நாள் கதையாக்கும்.
இப்போ இதே போல் இந்த பக்கமும் ஒரு இது வந்துடுச்சு. நம்ம இந்த ஒயரை எடுத்து இது மேலே போட்டுட்டு இந்த ஒயரை எடுத்து கீழால் கொண்டு வரணும். கொண்டு வந்து மேலே அப்படி வைங்க. வச்சுட்டு இந்த ஒயரை எடுத்து இந்த இதில் விடணும். டைட் பண்ணுங்க. டைட் பண்ணதும் இப்போ இங்கே ஒரு டைமண்ட் கிடச்சிச்சு. நம்ம அதே இப்போ இந்த பக்கமும் வந்துடுச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பி இந்த ஹோலில் வந்து நம்ம விடணும். ஹோலில் விட்டு இதை வந்து நம்ம இதில் விட்டுடணும். இப்போ நம்ம இழுத்தா இங்கே ஒரு டைமண்ட் நமக்கு கிடச்சிடும். இப்போ இதை வந்து நம்ம வெட்டிடணும். கரெக்டாக வச்சுட்டு நம்ம இதை வெட்டிக்கிங்க. நான் புதுசாக இருக்கிறதும் கொஞ்சம் கூட வச்சுருந்தேன். இந்த ஸ்டிக்கர் போட்டு எடுத்து கண்ணுக்கு வச்சுருக்கேன். ரெண்டு ஒயர் இந்த மாதிரி எடுத்து வாலில் கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஹோலில் வந்து நம்ம விடணும். இங்கே விட்டுட்டு திருப்பி நம்ம வந்து இந்த ஹோல் இந்த இதில் வந்து இதை விடணும்.
எத்தனை 2 டிஜிட் நம்பர் 10 டிஜிட் நம்பர்ல 6 வச்சு வருது? 1 2 3 4 5.
இப்போ நம்ம வந்து ஸ்டாப்லர் பெண்ணை எடுத்து நம்ம வந்து இங்கே அடிச்சுக்கலாம். மீன் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஃபிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் செய்யறதுக்கு.
பன்னி மேலே இருக்கிறது பன்னி.